Paramasivan Fathima இந்த படத்தோட கதையை பத்தி பார்த்தோம்னா, திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கிற ஒரு மலை கிராமம் மதம் மாற்றத்தால 3 கிராமங்களா பிரிஞ்சிருக்கு. இதுல கிறிஸ்தவர்கள் வாழ்ற கிராமத்துக்கும் ஹிந்துக்கள் வாழ்ற கிராமத்துக்கும் இடையே அப்பப்போ மோதல்கள் வருது. இதற்கிடையே இந்த 2 கிராமங்களை சேர்ந்த 2 இளைஞர்களை ஹீரோ vimal மற்றும் ஹீரோயின் சாயாதேவி சேர்ந்து கொலை செய்யறதோட மேலும் சிலரை கொலை செய்யவும் முயற்சி பண்றாங்க. கொலை வழக்க விசாரிக்கிற போலீஸ் குற்றவாளிய கண்டுபிடிக்க முடியாம திணறாங்க. விமலும் சாயாதேவியும் எதுக்காக கொலை பண்ணாங்க, கொலை செய்யப்பட்டவங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன பகை அப்படிங்கிறது தான் படத்தோட கதை. நடிகர் vimal ஒரு ஹீரோவா இல்லாம ஒரு கதாபாத்திரமாவே மாறி நல்ல நடிப்பு கொடுத்திருக்காரு. அவருக்கு ஜோடியா நடிச்சிருக்க சாயா தேவியும் கதாபாத்திரமாகவே வாழ்ந்திருக்காங்க. கிறிஸ்தவ தேவாலய பாதிரியாரா நடிச்சிருக்க msbhaskar, police இன்ஸ்பெக்டரா வர இயக்குனர் இசக்கி கார்வண்ணன் 2 பேருமே நல்லா நடிச்சிருந்தாலும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறது பொறுமையை சோதிக்குது. ஒளிப்பதிவாளர் எம் சுகுமார் வில்லனா சிறப்பான நடிப்பு கொடுத்திருக்காங்க. Cool Suresh, Manojkumar, Aadhira, Seshwitha, Sriranjani, VR Vimalraj, Mahendran இவங்க எல்லாருமே நல்ல நடிப்பு கொடுத்திருக்காங்க. எம் சுகுமாரோட கேமரா கிராமத்து அழக அருமையா படம் பிடிச்சு காட்டியிருக்கு. தீபன் சக்கரவர்த்தி இசையில பாடல்களும் பின்னணி இசையும் குறை சொல்ற அளவுக்கு இல்ல. படத்துல வர எல்லா கதாபாத்திரங்களுமே பேசிக்கிட்டே இருக்கிறதால எடிட்டர் புவனால எந்த காட்சியிலையும் பெருசா கத்திரி போட முடியலையோ அப்படின்னு நினைக்க வைக்குது. இந்த படத்தை எழுதி இயக்கி இருக்கிற இசக்கி கார்வண்ணன் ஹிந்து மதத்தை உயர்த்தியும் மற்ற மதங்களை குறைவாகவும் சொல்லி இருக்கிறத தவிர்த்திருக்கலாம். மொத்தத்துல நல்ல கருத்தை சொல்ல வந்த இயக்குனர் திரைக்கதையில இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தா அவர் சொல்ல வந்த கருத்தை மக்கள்கிட்ட இன்னும் கொஞ்சம் நல்லா கொண்டு போய் சேர்த்திருக்கலாம்.